அதே போன்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ஆட்சியிலே இருந்து கொண்டு அதிகாரத்திலே இருந்து கொண்டு மக்களுக்கு அநீதி இழைப்பது, அநியாயம் செய்வது, அவர்களுடைய உரிமைகளை கொடுக்க மறுப்பது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அந்த அநியாயம் விஷயத்தில் அல்லாஹ் அலட்சியமாக இருக்கிறான் என்று எண்ணி விடாதீர்கள். அல்லாஹ் அவைகளை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருக்கிறான் என்று நினைத்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை பிற்படுத்துவதெல்லாம், பார்வைகளெல்லாம் மேல் நோக்கி உயர்ந்து விடுகின்ற அந்த ஒரு நாளைக்காகத்தான் அல்லாஹ் அவர்களை பிற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, நீங்கள் பார்க்கலாம், அவன் மாலிக்குல் முல்க், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான் தெரியுமா? யா இபாதி இன்னி ஹரியல் துல்ம ஃபலா ததாலமு. நான் என் மீதே அநியாயத்தை ஹராமாக்கி கொண்டேன். அல்லாஹ் தனக்கே போட்டுக்கொண்ட சட்டம் இது. நீங்கள் ஹதீசுல் குதுசில இதை muslim ல நீங்கள் இதை பார்க்கலாம். ஹதீசுல் குதுசியாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவனை கேட்பதற்கு யாரும் இல்லை. லா யுஸ்அலு அம்மா யஃப்அல், அவனுடைய செயல்களை பற்றி எவரும் கேட்க முடியாது, அவன் கேள்வி கேட்கப்பட மாட்டான். அந்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அடியார்களே, நான் என் மீதே அநியாயத்தை ஹராமாக்கி கொண்டிருக்கிறேன், எனவே நீங்கள் உங்களுக்கு மத்தியில் அநியாயம் செய்யக்கூடாது, அநியாயம் இழைக்கக்கூடாது என்று நாம் ஹதீசுல் குதுசியிலே பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களை, அல்லாஹ் தனக்கே ஹராமாக்கி கொண்ட ஒன்றை பிறருக்கு அடியார்கள் விஷயத்தில், ஏனையவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான் என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே